அபிராமி அந்தாதி பாடல் பதினெட்டு. இது வந்து மரண பயத்தை நீக்கும் பாடல். அதனால் இதை தினமும் பாராயணம் செய்து வந்தால் நமக்கு யம பயம் நீங்கும், இறைவன் அருள் கிடைக்கும். வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செல்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. அபிராமி தாயே, கொடிய காலன் என் மேலே எதிர்த்து வரும்பொழுது அர்த்தநாரீஸ்வரராக நீங்கள் கொண்டிருக்கும் கோலம், அம்பிகையும் சிவனுமாக விரிந்து நின்ற திருமண கோலமும் என் மனத்தையும் இகப்பற்றையும் புறப்பற்றையும் அகற்றி என்னை ஆட்கொண்டு பொற்பாதம் ஆகி இருவரும் என்னிடம் காட்சி தந்து அருள வேண்டும் அப்படின்னு மரண பயத்தை நீக்கி இறைவனுடைய திருக்கோலம் அவர் கண்முன்னே தெரிய வேண்டும் என்று அபிராமி பட்டர் வேண்டிக் கொள்வதாக அமைந்துள்ளது.